சென்னை பம்மல் அண்ணாநகர் ஏழாவது குறுக்கு தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்தரும் முத்தாரம்மன் திருக்கோவிலின் 18ஆம் ஆண்டு மூன்றாம் வார ஆடி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக அருள்தரும் முத்தாரம்மன் ஆலயத்தில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய இந்த 18ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக அம்மனுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் உச்சிகால பூஜையினை தொடர்ந்து பொதுமக்களுக்கு அருஞ்சுவை உணவு வகைகளுடன் சமபந்தி அன்னதானம் நடைபெற்றது. முருகன் சாமியார் முன்னிலை வகித்த இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் பம்மல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் பரிமாறப்பட்டது. முன்னதாக அருள்தரும் முத்தாரம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அப்பகுதிவாழ் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். அன்னதானம் நிகழ்வுக்கு பின் பேசிய முருகன் சாமியார் கூறுகையில், கடந்த 18 ஆண்டுகளாக தொடர்ந்து முத்தாரம்மனுக்கு சிறப்பான முறையில் ஆடி திருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாகவும், கடந்த 1ஆம் தேதி தொடங்கிய இந்த ஆடி திருவிழாவின் இரண்டாம் நாளான இன்று 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அருஞ்சுவை உணவுகளுடன் அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது எனவும், பல்வேறு கலை மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளுடன் நடைபெறும் இந்த ஆடி திருவிழாவின் முத்தாய்ப்பாக ஞாயிற்றுக்கிழமை இரவு எண்ணெய் வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொண்டார்.
பம்மல் அண்ணா நகர் பகுதியில் இருக்கக்கூடிய முத்தாரம்மனுடைய திருக்கோயில். இந்த கோயிலில் 24 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த கோயில் கட்டி 18 ஆண்டுகளாக ஆடி திருவிழா சிறப்பாக நடக்குது. ஆடி திருவிழான்னா எல்லாரும் திருவிழா அப்படின்றத பார்ப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து அம்பாள் அருள் சார்ந்த மிக முக்கியமான நிகழ்ச்சி. அன்னதானம் கொடுப்பது, சாமியினுடைய இடத்தில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பண்ணுறது மிக எல்லா கோயில்கள்லேயும் நடக்கும். ஆனால் முத்தாரம்மன் திருக்கோயிலில் நடக்கக்கூடிய அருள் சார்ந்த சக்தி வாய்ந்த ஒரு காட்சி என்னென்னா, மக்கள் வேண்டும் வேண்டுதல், பக்தர்கள் என்ன குறைகள் இருந்தாலும் முத்தாரம்மன் இடத்தில் இதை வேண்டுதலாக வைக்கும்போது நிறைவேறி இருக்கிறது, நிறைவேற்றி கொண்டு இருக்கிறது. இந்த வகையில் அம்மன் அருள் சார்ந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னா நிகழ்ச்சி இல்லை, அருள் அப்படி என்றால் அம்மன் அருளாடி மக்களிடத்தில் வேக வைத்து வரும் பொங்கல், அந்த பொங்கலை மக்களுக்கு பக்தர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அருள் சார்ந்த நிகழ்ச்சி. இதுபோல் இரவு 11 மணி அளவில் தேங்காய் எண்ணெயை சுட சுட வரும் பக்தர்களுக்கு எடுத்து அவர்களுக்கு காட்சி வழங்குகிற ஒரு நிகழ்ச்சி. அதை விட வேண்டுதல்னா திருமணம், குழந்தைகள், அனைவரும் ஒவ்வொரு குறையும், மனக்கவலைகள், பிரச்சனைகள், இது போன்ற நிகழ்வுகள்லாம் முத்தாரம்மன் திருக்கோயிலில் எல்லாருமே வந்து அந்த கோயிலில் ஒரு வேண்டுதலை வைக்கிறனா கண்டிப்பாக நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இது நடந்தது. அன்னதானமாகப்பட்டது ஒரு பெரிய விஷயம். இந்த அன்னதானத்தில் 1300லேருந்து 500 பேர் வரையிலும் சாப்பிடுவாங்க. ஆனால் சாப்பிட்றது சாப்பாடுன்றதல்ல, இது ஒரு சிறப்பான அன்னதானம். இது அனைத்து பக்தர்கள் இல்லை, பொதுமக்கள் அனைவரும் இதில் பங்கெடுத்துக் கொள்வார்கள். இதை சார்ந்த விஷயத்தில் இந்த 18 ஆண்டுகளாக வராங்கன்னா இந்த பகுதி மக்கள் மட்டுமல்ல, பக்தர்கள் பம்மல், அனகாபுத்தூர், பொழிச்சலூர் சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் அனையும் இந்த சென்னை பல்லாவரம் அடுத்துள்ள பம்மல் பகுதியில் இருக்கக்கூடிய முத்தாரம்மன் கோயிலுக்கு வருகை தருகிறாங்க. ஆகையால் இது என்ன சொல்வது என்று சொல்ல தெரியாது. இறைவன் அருள் இருக்கு. அந்த இறைவன் அருள் எப்படி என்பதை இந்த காணொலி மூலமாக நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. உண்மை அருள் சார்ந்த நிகழ்ச்சி. நம் வேண்டும் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறுது. அம்மன் அருளாடி கொதிக்கிற எண்ணெயில் கையை வைத்து எல்லாருக்கும் காட்சி வழங்குகிறது. அதே நேரத்தில் கொதிக்கிஞ்சு வெந்த சாப்பாடை கையால் எடுத்து கொடுக்கிறது உண்மையான நிகழ்ச்சி. இது முத்தாரம்மன் அருள் சார்ந்து செய்யக்கூடிய அந்த கோயிலுடைய பூசாரியாக இருக்கக்கூடிய நான் இதை பக்தர்கள் எடுத்து சொல்லிக்கொள்ள விரும்பப்படுகிறேன். நன்றி, வணக்கம். கோயில், இந்த திருக்கோயில் கட்டப்பட்டது 24 ஆண்டுகள். ஆனால் இந்த 4-6 ஆண்டுகள் ஏன் செய்யலைன்னா, என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாத்தா இவங்க எல்லாம் இது போன்ற கோயில் பூசாரியாக இருந்தார்கள். எனக்கு அதில் உடன்பாடு இல்லாமல் இருந்தது. அது எப்படி வந்தேன்னு எனக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் அம்மன் அருள் சார்ந்து 18 ஆண்டுகளாக அம்மன் அருளாடி பக்தர்களுக்கு நான் வந்து எல்லா அவங்க வேண்டும் வேண்டுதலுக்கு நிறைவேறும் வகையில் காட்சியளிக்கிறேன்.